சரியா 1960ல கடலுக்கு அடியில ஒரு பயங்கரமான ப்ராஜெக்ட பண்ணுது அமெரிக்கன் நேவி. கடலுக்கு அடியில தகவல் பரிமாற்றம் எப்படி இருக்கும், எத்தனை நாள் உயிர் வாழ முடியும், இப்படி பல்வேறு கட்டமா ஆராய்ச்சி நடக்குது. இந்த ஆராய்ச்சிக்கு உதவி செய்ய வெளியே இருந்து ஒரு ஆள் தேவைப்படுறாரு. அவர் பயமறியாதவரா இருக்கணும், நீச்சல் தெரிஞ்சவரா இருக்கணும், முக்கியமா நம்பகத்தன்மை உள்ளவரா இருக்கணும். கடலுக்கு வெளியே ப்ராஜெக்ட் நடந்தா ஒரு நாய்க்குட்டியை ட்ரெயின் பண்ணி வச்சுக்கலாம். ஆனா கடலுக்குள்ள அவ்வளவு நம்பிக்கையான பிராணி இருக்குதான்னு பாக்குறப்போ ஏன் இல்ல, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்னு ஒருத்தன் வர்றான். இதோ இவர் தான் நம்ம ஆளு டஃபி. இவர் அமெரிக்கன் நேவில ஒரு முக்கியமான ஆளு. எந்த அளவுக்கு முக்கியம்னா அங்க இருக்கிற சோல்ஜர்ஸாலேயே முடியாத காரியத்தெல்லாம் நம்ம ஆளு சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல செஞ்சு முடிப்பாரு. 200 அடி ஆழத்துல யாரும் இல்லா ஓரத்துல வேலையை செஞ்சுக்கிட்டு சோகத்துல இருக்கிற சயின்டிஸ்டுக்கெல்லாம் நம்ம டஃபி தான் செல்ல புள்ள. வெளியே இருக்கிற மெசேஜை உள்ள போய் கொடுக்கிற கொரியர் வேலையில இருந்து டூல்ஸ் மிஷின்ஸ்னு எல்லாத்தையும் தூக்கி சுமக்கிற கேரியர் வேலை வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம டஃபி தான் பார்க்கும். 1960லயே தொழில்நுட்பம் பெருசா இல்லாத நேரத்திலேயே ஒரு டால்பினை ட்ரெயின் பண்ணி ஒரு ஆராய்ச்சியை வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க US navy. America இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியோட பிரம்மாண்டமான எனர்ஜியோட இருக்க இதுவும் ஒரு முக்கியமான காரணம். விண்வெளி ஆராய்ச்சியிலிருந்து கடல்வழி ஆராய்ச்சி வரைக்கும் மனுஷன் பண்ண எல்லா சாதனையிலையும் இந்த வாயில்லா பிராணிகளுக்கும் பெரிய பங்கு இருக்கு. கடலுக்கு அடியில எப்படி நம்ம டஃபியோ அதே மாதிரி விண்வெளி ஆராய்ச்சிக்கு பெருசா உதவி செஞ்சதுதான் நம்ம லைக்கா, உலகின் முதல் ஸ்பேஸ் டாக். தன்னோட உயிர் மேல அதிகமான அக்கறையை கொண்ட மனித இனம் ஸ்பேஸுக்கு போனா என்ன ஆகும்னு பார்க்க முத முதல்ல அனுப்பி வச்ச வாயில்லா பிராணி தான் இந்த லைக்கா. தெரு ஓரங்கள்ல கேப்பாரற்று சுத்திக்கிட்டு இருந்த இந்த லைக்காவை ஆராய்ச்சிக்கு எடுத்து அதுக்கு தேவையான ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து கொஞ்ச நாள்லயே ஒரு ராக்கெட்ல ஏத்தி விண்வெளிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பயணத்துல பாதி வழியிலேயே உயிரை விடுது நம்ம லைக்கா. இன்னைக்கு விண்வெளியில நடக்கிற மிகப்பெரிய ஆராய்ச்சிகளுக்கும் சாதனைகளுக்கும் விதை போட்டது அன்னைக்கு எதுக்காக உயிரை விடுறோன்னே தெரியாம உயிரை விட்ட நம்ம லைக்கா தான்.